Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான எல்லாருக்கும் பிடிச்ச கிச்சன் Tips பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். நாம் இப்போ பார்க்க போகிற ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டான ரெசிபி என்னென்னா, நம்ம வந்து ரொட்டிக்காயின்னு சொல்லுவாங்க, மீல் மேக்கர் சொல்லுவாங்க. இந்த ரொட்டிக்காயை வந்து நம்ம எப்படி வந்து கிரேவியாக செய்யலான்றதை பற்றி நான் சொல்ல போகிறேன். அதுவுமே வந்து ரொம்ப டேஸ்ட்டான கிரேவி எப்படி நான் செய்யறதுன்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த ரொட்டிக்காயை தண்ணியில் கொஞ்சம் நல்லா சூடு பண்ணி அதில் கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம போட்டு எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கும் போது தான் வந்து ரொட்டிக்காயில் தேவையான அளவு உப்புலாம் வந்து சேரும். ஆனால் நீங்கள் அப்படியே வந்து ஒரு பச்சை தண்ணியிலையோ இல்லை வந்து நார்மல் வாட்டர்லையோ நீங்கள் கலந்து போட்டிங்க சொன்னால் அது வந்து உங்களுக்கு அதில் வந்து எந்த ஒரு உப்புமே சேராது. அப்படி இருக்கும்போது இது போல் வந்து நம்ம மீல் மேக்கர் கிரேவி செய்யும் பொழுது தேவையான அளவு டேஸ்ட்டு இருக்கவே இருக்காது. அதனால தான் வந்து நீங்கள் கொஞ்சமாக வந்து உப்பு போட்டு இது போல் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது போல் வந்து கொஞ்சம் போட்டு எடுக்கும் பொழுது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். அந்த ரொட்டிக்காயில் உப்பும் நல்லா சேர்ந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் வந்து கிரேவி செய்யும் பொழுது இது கூட வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு அது கூட வந்து நீங்கள் கேப்சிகம் கூட ஆட் பண்ணலாம். இதுவுமே வந்து ரொம்ப அதிக அளவு டேஸ்ட்டை வந்து ரொட்டிக்காய்க்கு தரும். இது போல் ரொட்டிக்காய் போடும்போது நீங்கள் உங்களுக்கு தேவையான காய்கள், கத்திரிக்காய், முருங்கைக்காய் அது போல் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கூட சேர்த்திங்கன்னா இன்னுமே கொஞ்சம் நல்லா வந்து டேஸ்ட்டை வந்து அதிகரிக்கும். இது போல் வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டான ரொட்டிக்காய் நீங்கள் செஞ்சு சாப்பிடணும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து இது போல் வந்து பச்சை திராட்சை சீசன் வந்து தொடங்கிடுச்சு. இது போல் வந்து பச்சை திராட்சை வந்து நீங்கள் எங்கே பார்த்தாலுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக விடாதீங்க, அதை நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. இது வந்து ரொம்பவுமே வந்து உங்களுக்கு ஹெல்த்துக்கு தேவையான எல்லா வகையான ஊட்டச்சத்துமே வந்து பச்சை திராட்சையில் இருக்குது. இது வந்து ரொம்பவுமே வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு அது தேவையான ஒரு நல்ல வந்து ஊட்டச்சத்து மிகுந்ததான ஒரு செரிமான மண்டலத்துக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு ஃப்ரூட்ஸு. இதை நீங்கள் எங்கே பார்த்தாலும் கண்டிப்பாக வந்து வாங்கி சாப்பிடுங்க. பச்சை திராட்சை வந்து கண் பிரச்சனை உள்ளவர்கள், ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க பலர் ரொம்பவுமே வந்து ஹெல்த்துக்கு தேவையான ஊட்டச்சத்து எல்லாமே வந்து இதில் வந்து அடங்கி இருக்குது. அதனால் நீங்கள் பச்சை திராட்சையை சாப்பிடும்பொழுது உங்களுக்கு தேவையான அளவு ஊட்டச்சத்தும் கிடைக்கும். அதுபோல் நீரிழிவு நோயாளிகளுக்கெல்லாம் தேவையான அளவு தண்ணீர் வந்து உங்களுக்கு உடம்புல வந்து கிடைக்கிறதுக்கு இது ரொம்பவுமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய செரிமானத்துக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து RavaUpma செய்யும் பொழுது எப்போவுமே வந்து அது கட்டி கட்டி ஆகிடும். அது போல் வந்து கட்டி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு Tips நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது போல் வந்து நம்ம ரவை வந்து கிளறோம் இல்லைங்களா, அப்படி கிளறும் போதே வந்து நீங்கள் ஃபஸ்ட் எடுத்தோடனே அதை நல்லா கொஞ்சமாக நெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கோங்க.
இது போல் ரவையை வந்து நெய் ஊற்றி நல்லா கலர் எடுத்துக்கும் பொழுது அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரவை செய்யும்போது அந்த அளவு வந்து கட்டி கட்டியாக வராது இருக்கும். அதே போல் நெய்யோட டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பிடிச்சதாகவும் இருக்கும். இது போல் வந்து ஒரு வாணலியில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதே போல் வந்து உளுந்து, கடலைப்பருப்பு இதெல்லாத்தையும் போட்டு நீங்கள் வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. உப்புமா செய்கிறதுக்கு இது எல்லாமே வந்து அதிக அளவு வந்து டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். இது நல்லா வந்து பொன் வறுவலாக வருந்தது. இது கூட வந்து வெங்காயம் வந்து கொஞ்சமாக போட்டு நீங்கள் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்படி வெங்காயம் நல்லா வதங்கினதுமே வந்து நீங்கள் அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னு சொன்னால் கட்டி கட்டியாக வந்து ரவை வந்து ஆகிடும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை போட்டு நல்லா கிளறி எடுக்கணும். இப்படி நம்ம நெய்யில் வறுத்தெடுத்த ரவையை கிளறி எடுக்கும் பொழுது கட்டி கட்டியாக ஆகாமல் இருக்கும். உங்களுடைய கவனத்தில் வச்சுக்க வேண்டியது ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு இது போல் நல்லா வந்து கிளறி எடுக்கும்பொழுது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டான RavaUpma உங்களுக்கு ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், ஒன்று கூட வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டலை. இந்த Tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம குக்கரில் வந்து பருப்பு சாதம் ஏதாச்சும் வந்து வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமேட்டு வந்து அதில் வந்து ஸ்டீம் வந்து வந்துகிட்டே இருக்கும். இது போல் வந்து விசிலில் நீங்கள் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டீம் வந்துகிட்டே இருக்கும். அதில் வந்து நீங்கள் இது போல் உங்களுக்கு வந்து தேவையான கிளாஸ், இது போல் வந்து டம்ளர், அதாவது நான்வெஜ் எதுவும் செஞ்சீங்கன்னு சொன்னால் அதில் இருக்க அந்த நான்வெஜ் ஸ்மெல்லு வந்து போகிறதுக்கு இது போல் வந்து ஸ்டீமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து சொம்பு, கிளாஸ் இதெல்லாமே வந்து இது ஸ்டீமில் வந்து இது போல் வந்து கவுத்து வச்சுக்கோங்க. அப்படி வைக்கும்போது நான்வெஜ் ஸ்மெல் எல்லாமே போயிடும். அது போல் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற வாட்டர் பாட்டில், அதே போல் கிளாஸஸ், ஸ்கூலுக்கு கொண்டு போகிற இந்த லஞ்ச் பாக்ஸஸ் இருக்குது இல்லையா, அது எல்லாமே வந்து இது போல் வந்து ஸ்டீமில் வைக்கும்பொழுது அதில் இருக்க பேட் ஸ்மெல் எல்லாமே வந்து நீங்கி உங்களுக்கு ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து இது போல் வந்து சக்கரை பொங்கல் செய்கிறோம் இல்லைங்களா? இது போல் சக்கரை பொங்கல் செய்யும் பொழுது உங்களுக்கு கோயில்களில் தர பிரசாதம் போல ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு ஒரு Tips நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். அது என்னென்னா, நம்ம வந்து எப்போவுமே வந்து அரிசி வந்து எந்த அளவு வந்து எடுத்துக்கிறோமோ அதே அளவு வெல்லம் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து கோயிலில் கொடுக்குற மாதிரி ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டான ரொம்ப இனிப்பான சக்கரை பொங்கல் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே போல் நீங்கள் வந்து அந்த வெல்லத்தை வந்து நீங்கள் டைரெக்டாக அப்படி அரிசியில் வந்து ஆட் பண்ணக்கூடாது. நீங்கள் அதில் சுடு தண்ணியில் போட்டு கரைச்சி எடுத்துகிட்டு வடிகட்டி தான் சேர்க்கணும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க.
நம்ம மிக்சி ஜார் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நல்லா டைட்டாக தான் இருக்கும். ஆனால் யூஸ் பண்ணதுக்கு கொஞ்ச நாள் போக போக வந்து அந்த டைட்னஸ் வந்து போயிடும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம்னா, இது போல் வந்து ஜார் மூடி இருக்கு இல்லையா, அந்த ஜார் மூடியில் ஒரு லப்பர் பேண்டு சின்னதாக இது போல் வந்து ஒரு லப்பர் பேண்டை வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இது போல் போட்டு எடுக்கும்பொழுது அதுக்கப்புறம் வந்து அதோட கிரிப்னஸ்னால வந்து நல்லா டைட்டாக வந்து உங்களுடைய மிக்சி ஜாரில் வந்து மூட முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் போட்டு அரைச்சி எடுக்கும்போது எந்த பொருளுமே வந்து வெளியே வந்து சிந்தாமல் செதறாமல் உங்களுக்கு அப்படியே இருக்கும். இந்த Tips வந்து எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லானதாக தான் இருக்கும். இது போல் வந்து இதில் எந்த ஒரு லீக்கேஜும் இல்லாமல் நல்லா வந்து டைட்டாக கிரிப்னஸில் அந்த லப்பர் பேண்டோட கிரிப்னஸில் பிடிச்சிக்கும் போது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம இது போல் வந்து வீட்டில் பயன்படுத்துகிற விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், இது போல் வந்து சமையல் நல்லா இருக்கும் இல்லைங்களா, அது வந்து வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்ச நாள் போனால் வந்து அது வந்து சிக்கு வாடை வந்து வந்துடும். அது போல் வந்து சிக்கு வாடை வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலான்னா, நீங்கள் ஒரு 4லேருந்து 5 வரலும் கொஞ்சமாக வந்து மிளகு மட்டும் இது கூட நீங்கள் ஆட் பண்ணாலே போதும். சிக்கு வாடை இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக வந்து எண்ணெய் ரொம்ப நாளைக்கு வந்து உங்களால் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். நீங்கள் எந்த எண்ணெயாக இருந்தாலும் சரி, தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் எதுவாக இருந்தாலும் வந்து நீங்கள் அதிக அளவில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சோண்டு மிளகு நீங்கள் ஒரு 4 வந்து போட்டாலே போதும். ரொம்பவுமே வந்து உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நீங்கள் இது போல் வந்து குக்கரில் வந்து பருப்பு இல்லைன்னா வந்து சாதம் வந்து வைக்கும்பொழுது அதில் வந்து பொங்கி வந்து வழிஞ்சி ஃபுல்லாகவே வந்து கேஸ் அடுப்பு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து சிரமமாக இருக்கும். இதை தடுக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு நல்ல Tips வந்து சொல்ல போகிறேன். இது போல் வந்து பொங்கி வழியுதுன்னு சொன்னால் நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு வந்து ஒரே ஒரு பேப்பர் மட்டும் எடுத்துக்கோங்க. இது போல் வந்து பேப்பர் எடுத்து இது போல் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் வந்து நீங்கள் பேப்பர் ஆட் பண்ணி வைக்கும்பொழுது சாப்பாடாக இருந்தாலும் சரி, பருப்பாக இருந்தாலும் சரி, பொங்கி இது போல் வந்து வழியாமல் இருக்கும். இந்த பேப்பர்லேயே வந்து இது எல்லாமே வந்து அப்படியே வந்து ஆட் ஆகிடும். இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் வந்து பொங்கி வழியாமல் நீங்கள் குக்கரை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து பாட்டில்ஸ்லாம் வந்து நம்ம வாங்கி வச்சுருப்போம். அதில் வந்து நம்ம கொஞ்ச நாள் வந்து திறக்காமல் இருந்தால் இந்த மூடி எல்லாமே வந்து ரொம்பவுமே வந்து டைட் ஆகிடும். நீங்கள் அதை எப்படி வந்து ஈஸியாக ஓப்பன் பண்ணலான்றதுக்கு தேவையான ஒரு மெத்தட் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுக்கு ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் கொஞ்சமாக வந்து நீங்கள் தண்ணி வந்து ஆட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் வந்து கொஞ்சமாக வந்து ஹாட் வாட்டர் வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு நீங்கள் எந்த பாட்டில் வந்து திறக்க முடியல, ரொம்ப டைட்டாக இருக்கோ இந்த பாட்டிலை வந்து நீங்கள் இது போல் வந்து அந்த மூடி வந்து அந்த வாட்டரில் படுற அளவில் நீங்கள் நல்லா வந்து முழுகி வச்சிடுங்க.
இது போல் வந்து ஒரு 2 இல்லை 3 நிமிஷம் இது போல் ஹாட் வாட்டரில் நீங்கள் முழுக வச்சு எடுத்துட்டிங்கனாலே போதும். இது வந்து உங்களால் வந்து அதுக்கப்புறம் ஈஸியாகவே வந்து திறக்க முடிஞ்சிடும். இந்த மெட்டல் வந்து டைட்டாக வந்து அதில் க்ரிப்பாகி பிடிச்சிட்ருக்கும். இது போல் வந்து ஹாட் வாட்டர் வைக்கும்போது ஈஸியாகவே உங்களுக்கு திறந்துடுறதுக்கு இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து டைட்டான பாட்டில்ஸ் இருக்கிற மூடியை உங்களால் வந்து ஈஸியாகவே திறந்துடுறதுக்கு இந்த Tips ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம வந்து டேப்லெட்ஸ், இது டேப்லெட்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, நம்ம ஏதாச்சும் மசாலா பொருள் வாங்குகிறோம், வேறு ஏதாச்சும் வந்து டானிக் ஐட்டம் இது போலெல்லாம் வாங்கும்பொழுது அதுக்கு பின்னாடி வந்து எக்ஸ்பைரி டேட் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த லெட்டர்ஸ்லாம் வந்து ரொம்பவுமே வந்து சின்னதாக இருக்கும். அது வந்து ரொம்பவுமே வந்து கண்களுக்கு விசிபிளாக இல்லாமல் ரொம்பவுமே வந்து சின்னதாக இருக்கிறதுனால பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்கும். இந்த ப்ராப்ளத்துக்கு வந்து நான் ஒரு சிம்பிளான ஒரு Tips வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரே ஒரு ஃபோன் மட்டும் இருந்தாலே போதும். ஆமாங்க, இது போல் வந்து மொபைல் ஃபோனில் நீங்கள் வந்து ஒரு சின்னதாக ஒரு கிளிக் மட்டும் எடுத்துக்கோங்க. எந்த பொருள் வந்து உங்கள் கண்ணுக்கு தெரியலையோ அதை நீங்கள் ஒரு சின்னதாக கிளிக் எடுத்துகிட்டு அதை ஜூம் பண்ணி நீங்கள் அதில் என்ன லெட்டர்ஸ் இருக்குன்னு ஈஸியாகவே உங்களால் வந்து பார்த்துட முடியும். இது போல் வந்து சின்னதாக கிளிக் எடுத்துகிட்டு நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தாலே வந்து உங்களுக்கு சின்ன சின்ன லெட்டர்ஸ் கூட ரொம்பவுமே வந்து பெருசாக தெரியும். இது போல் வந்து உங்கள் வீட்டில் பெரியவங்க சின்னவங்க யார் இருந்தாலுமே உங்களுக்கு இது படிக்கிறதுக்கு விசிபிளாகவே வந்து நல்லா வந்து ஈஸியான ஒரு Tips தான் இது. இதை நீங்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எந்த Tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.